தமிழரசுக் கட்சியின் கூட்டமைப்பு அறிவிப்பை வரவேற்கிறோம். ஜனநாயக tamil தேசிய கூட்டணி அடுத்த கட்ட பேச்சுக்கள் குறித்தும் அவதானம் என்பதாக இந்த தகவல் அமைகிறது. மீண்டும் tamil தேசிய கூட்டமைப்பின் செயற்பாடுவதற்கான இலங்கை தமிழரசுக் கட்சியின் அறிவிப்பை ஜனநாயக tamil தேசிய கூட்டணி வரவேற்பதாக அதன் ஊடக பேச்சாளரும் E P R L F தலைவருமான சுரேஷ் பிரேமச்சந்திரன் இவ்வாறு தெரிவித்திருக்கிறார். யாழ்ப்பாணத்தில் நேற்று அவரது இல்லத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிடுகிறார். மக்களால் தெரிவு செய்யப்பட்ட மாகாண ஆட்சி முறைகளை விடுத்து அரசாங்கம் ஆளுநராக ஆளுநர் ஊடாக ஆட்சி நடத்தி வருகிறது என்பதான கருத்தினையும் அவர் இவ்வாறு முன்வைத்திருக்கிறார். எனவே இதனை நிறுத்த வேண்டும் என்றும் மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்கு அரசாங்கம் எல்லை நிர்ணயம் செய்ய வேண்டும் எனவும் கூறி வருகிறது. இதன் அடிப்படையில் பார்க்கும்போது அடுத்த வருடமும் மாகாண சபை தேர்தலை நடாத்துவதற்கான நிலைப்பாட்டில் அரசாங்கம் இல்லை. எல்லை நிர்ணய வேலைகளை விரைவில் மேற்கொண்டு மாகாண சபை தேர்தலை நடாத்த வேண்டும். இலங்கை தமிழரசுக் கட்சி ஒன்றிணைந்து செயற்பதற்கு கோரிக்கை விடுத்துள்ளமை வரவேற்கத்தக்கது. ஆனால் சில நிபந்தனைகள் இருப்பதாக அந்த கட்சியின் ஊடக பேச்சாளரும் பதில் பொதுச் செயலாளருமான சுமந்திரன் கூறுகிறார். அவை என்ன நிபந்தனைகள் என்பது எமக்கு இதுவரை தெரியாது. பேச்சுவார்த்தை ஊடாக இரு தரப்பினரும் இணைய முடியும். பேசுவதற்கு முன்னர் நிபந்தனைகளை முன்வைப்பது பொருத்தமில்லை. அதே நேரம் இலங்கை தமிழரசுக் கட்சி தலைமையிலான tamil தேசிய கூட்டமைப்பிலிருந்து நாங்கள் வெளியேறுவதற்கு கூட்டமைப்பை பதிவு செய்தல், பொதுச் சின்னத்தில் தேர்தலுக்கு முகங்கொடுத்தல் ஆகியவை காரணங்களாக இருந்தன. அத்துடன் எதிர்க்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்கள் கைத்துப்பாக்கிகளை கோரியிருப்பது அவர்களுக்கு பாதுகாப்பு அச்சுறுத்தல் காரணமாக இருக்கலாம். கடந்த அரசாங்கங்கள் அனைத்தும் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு பாதுகாப்பு வழங்கியிருந்தது. இந்த அரசாங்கம் பாதுகாப்பு வழங்காத நிலையில் அவர்களுக்கு உயிர் அச்சுறுத்தல் இருக்கலாம். அரசாங்கம் முதலில் பாதாள உலக குழுக்களை ஒழிக்க வேண்டும் என்பதாக சுரேஷ் பிரேமச்சந்திரன் இவ்வாறு கருத்தை வெளிப்படுத்தி இருக்கிறார்.